Welcome to Om Namah Shivaya real estate channel. இன்றைக்கி நம்ம சேனலில் பார்க்க போது 1 ஏக்கர் 97 சென்ட் தோட்டம் செம்மண் பூமி விற்பனைக்கு வந்திருக்கு. மேலும் என்ன வசதி வாய்ப்பு இருக்குன்னு சொல்லி பார்க்குறதுக்கு முன்னாடி என்னோடய சேனலை இப்போ தான் முதன் முறையாக பார்க்குறீங்கன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், உங்களோட கருத்துக்களை கமெண்டில் போஸ்ட் பண்ணுங்கள். அதே மாதிரி இந்த தோட்டத்தில் வந்து பார்த்திங்கன்னா அது 1 ஏக்கர் 97 சென்ட் பட்டாவும் 2 ஏக்கர் வந்து தரிசு நிலம் இருக்குன்னு சொல்லியிருக்காங்க. கிட்டத்தட்ட 4 ஏக்கரை தோட்டம் வந்து விற்பனைக்கு வந்திருக்குங்க. அதில் உள்ள கிணறு தான் பாருங்கள், இப்போ பார்க்குற கிணறு நல்லா தண்ணி இருக்குங்க. தண்ணி பாருங்கள் எவ்வளோ சூப்பராக இருக்குது பாருங்கள், நல்லா கரு கருன்னு பாருங்கள் தண்ணி இருக்குது. நம்ம மினரல் வாட்டர் மாதிரி நல்லா தண்ணி செழிப்பாக இருக்குங்க. அதே மாதிரி வந்து பார்த்திங்கன்னா இதில் ஒரு போரு, தனி கிணறு, 7.5 HP free EB service வசதியுடனே இந்த தோட்டம் அமைஞ்சிருக்கு. இந்த தோட்டத்தில் வந்து பார்த்திங்கனாங்க இந்த மாதிரி கொய்யா மரம் இருக்குது, கொஞ்சம் வாழை வச்சுருக்காங்க பாருங்கள். தேக்கு மரம் ஒரு அரை ஏக்கரை தேக்கு மரங்கள் இருக்குது. நிலம் விற்பனைக்குள்ள லேண்டு உள்ளதாங்க. இடம் அருமையான தோட்டம். அதேமாதிரி வந்து சேலம் சிட்டிக்கு மிக அருகிலே ஒரு 15 to 20 kilometre சேலம் நம்ம நியூ பஸ் ஸ்டாண்டில் இருந்துட்டு பார்த்திங்கன்னா உங்களுக்கு 15 to 20 kilometre தொலைவிலே இந்த இடம் அமைஞ்சிருக்கு. அருமையான லேண்டு. அதே மாதிரி அயோத்தியாபட்டினத்துலேருந்து 8 கிலோமீட்டர் தொலைவு, சேலம் சிட்டிலேருந்து 15 to 20 kilometre தொலைவில் இந்த இடம் அமைஞ்சிருக்கு. இது நம்ம அயோத்தியாபட்டினத்துலேருந்து நம்ம வாழப்பாடி செல்லும் வழியிலேயே இந்த இடம் அமைஞ்சிருக்கு. பைபாஸ்லேருந்து ஒரு 4 to 5 kilometre தொலைவிலே இந்த இடம் அமைஞ்சிருக்கு. இந்த தோட்டத்துக்கு பக்கத்துலலாம் பாருங்கள் வீடுங்கள்லாம் இருக்குங்க. ஏன்னா ஃபாரஸ்ட்டை ஒட்டி தோட்டம் இருக்குங்க. அதனால் ஃபாரஸ்ட் ஒட்டி இருக்கிறதுனால வந்து வீடுங்கள்லாம் பக்கத்தில் இருக்கா, பயம் இல்லாமல் இருக்கலாமான்னு சொல்லி கேட்குறேன். அதுக்காக தான் இந்த வீடை கொஞ்சம் இந்த மாதிரி பக்கத்தில் காட்டியிருக்கேன். பக்கத்து தோட்டத்தில் எல்லா தோட்டத்துலேயுமே வீடுங்க இருக்குங்க, பக்கம் பக்கமாக வீடுங்க இருக்குது, ஒன்றும் பிரச்சனை இல்லைங்க. அதே மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா நம்ம ஒரு அரை கிலோமீட்ரு பைபாஸ்லேருந்து 4 to 5 கிலோமீட்டரில் வந்துங்க அந்த பஞ்சாயத்து தடம் வந்து பார்த்திங்கன்னா நம்ம ஒரு அரை கிலோமீட்டரில் ஃபாரஸ்ட்டை ஜாயின் பண்ணிடுங்க. அந்த அரை கிலோமீட்டர் வந்து ஃபாரஸ்ட் வழி தான் தடம். அதனால் தடமெல்லாம் ஒன்றும் ப்ராப்ளம் இல்லைங்க. எல்லாம் காட்டுக்காரங்களுமே இந்த வழியாக தான் போய்க்கிறாங்க. இது வரைக்கும் யாருமே எந்த விதமான வழியும் மறைக்கிறதுக்கு வாய்ப்பு இல்லைன்னு சொல்லியிருக்காங்க. ஏன்னா காலங்காலமாக அதில் போயிட்டுருக்காங்கன்னு சொல்லியிருக்காங்க. தோட்டம் பாருங்கள், அருமையான தோட்டம். அந்த மாதிரி சோளத்தட்டு, தீவனத்தட்டு எல்லாமே காட்டில் போட்டிருக்காங்க. அதேமாதிரி நாட்டுக்கோழி பண்ண செட்டு ஒன்று, பெரிய செட்டு ஒன்று இந்த தோட்டத்துலேயே இருக்குங்க. அப்புறம் இந்த செட்டு தான் நல்லா பெரிய செட்டாக இருக்குங்க. பாதி செட்டு வந்து ஆடு வச்சுருக்காங்க, பாதி செட்டு வந்து நாட்டுக்கோழி அமைச்சிருக்காங்க. சூப்பராக இருக்கும். ஏன்னா வந்து இந்த இடத்துல வந்து நம்ம நிறையா கஸ்டமர் வந்து இந்த ஃபாரஸ்ட் ஒட்டி இந்த மாதிரி கோழி பண்ணை அமைக்கிற மாதிரி இடம் கேட்டிருக்காங்க. அவங்களுக்கு தான் சேனலில் இன்றைக்கி நான் பதிவிட்டிருக்கேன். அந்த மாதிரி கோழி பண்ணை, ஆட்டு பண்ணை வைக்கணும்னு நினைக்கிறவங்களாம் இந்த இடத்த கண்டிப்பாக வந்து மறக்காமல் பாருங்கள். சூப்பரான லேண்டு, நல்லா பெரிய செட்டாக இருக்குங்க. கோழி எவ்வளோ கோழினாலும் வச்சுக்கலாம். இந்த மாதிரி நாட்டுக்கோழி, ஃபைலர் கோழி, இந்த மாதிரி எதுனாலும் நம்ம பண்ண அமைச்சிக்கலாங்க. அந்த மாதிரி இடம் தான் இது. ஏன்னா ஃபாரஸ்ட் ஒட்டி இருக்குது. கோழிங்களுக்கெல்லாம் வந்து நோய் தாக்க வாய்ப்பு இல்லைங்க. கோழிங்களாம் நல்லா சிறப்பாக நல்லா வளருங்க.
இந்த மாதிரி பாருங்கள் எவ்வளோ கோழிங்கெல்லாம் இருக்குது. உள்ள செட்டுக்குள்ளே இருக்குது பாருங்கள், நிறையா வச்சுருக்காங்க. கிட்டத்தட்ட ஒரு 100-200 கோழி வச்சுருக்காங்க தோட்டத்துலேயே. பாருங்கள் எவ்வளோ கோழி இருக்குது பாருங்கள் தோட்டத்துக்குள்ளே, செட்டுக்குள்ளே நிறையா வச்சுருக்காங்க. நாமளும் இந்த மாதிரி இடமெல்லாம் பிடிச்சிருந்து வாங்கிட்டாங்க. நம்ம இன்னும் ஒரு செட்டு போட்டு இன்னும் நல்லா பண்ணலாம். இன்றைக்கி நாட்டுக்கோழி ஆட்டில் தான் நல்லா பணம். இன்றைக்கி உயிரோட எடையே வந்து நாட்டுக்கோழி எடுத்திங்கன்னா ஒரு 400 to 450 ரூபாய்க்கு தோட்டத்துலேயே விற்கிறாங்க. ஆடு அந்த மாதிரி தான் உயிரோடையே வந்து பார்த்தா 420லேருந்து 450 ரூபாய்க்கு உயிரோட எடையை போடுறாங்க. இந்த மாதிரி வாங்கிட்டு நம்ம செட்டு போட்டுங்க. நல்லா ஆட்டுங்களுக்கு தீவனத்தட்டு இந்த மாதிரி கோழிங்களுக்கெல்லாம் போட்டு சூப்பராக பண்ணலாம். நல்லா வருமானம் தரக்கூடிய இடம் தாங்க இது. வாங்கிட்டோமா நம்ம செட்டு அமைச்சு நீட்டாக பண்ணிக்கலாம். இந்த மாதிரி இடம். ஏன்னா சேலம் சிட்டிக்கு பார்க்கலாம், அயோத்தியாபட்டணத்துலேருந்து 10 நிமிஷத்தில் வந்து தோட்டத்துக்கு போயிடலாம். இந்த தடை சொன்னோம் இல்லைங்களா, ஃபாரஸ்ட்டு தடைன்னு, இதுதாங்க. ஒரு அரை கிலோமீட்டருக்குள்ளே, அரை கிலோமீட்டர் தாண்டாது, அதுக்குள்ளேயே வரும். தடத்துலேருந்து அப்படியே வந்தோம்னா இந்த மாதிரி கேட்டு போட்டிருக்காங்க. கேட்டால் வந்து இந்த மூங்கில் குச்சியில் கேட்டு போட்டிருக்காங்க படல். அதை அப்படியே ஓப்பன் பண்ணிட்டு உள்ளே நுழைச்சிடலாம். குடியிருப்புக்கு இந்த மாதிரி ஒரு கூரை மேய்ஞ்சி அதுக்கு மேலே தகர சீட்டு போட்டிருக்காங்க. வந்தால் போனால் தங்கிக்கலாம். அது இல்லாத வந்து பார்த்தா சின்ன அந்த பக்கம் செட்டு ஒன்று இருக்குங்க. இந்த மாதிரி பாத்ரூம் வசதி, தண்ணி தொட்டி எல்லாமே இருக்குங்க. இந்த மாதிரி வாழை மரம் கொஞ்சம் அமைச்சிருக்காங்க. வாழை மரம்லாம் நல்லா முன்னாடி வீட்டுக்கு முன்னாடி இருக்குது. நல்லா காப்பில் இருக்குங்க மரமெல்லாம். பெரிய தென்னை மரம் ஒரு 12 தென்னை மரம் இருக்குங்க. ஒரு 1.5 to 2 வருஷம் மதிப்புள்ள தென்னங்கன்றுகள் ஒரு 20 தென்னங்கன்றுகள் இருக்குது. அதுலேயே வந்து சப்போட்டா, கொய்யாக்காய் இந்த மாதிரி செடிங்கெல்லாம் கொஞ்சம் நெல்லிக்காய் மரம் இந்த மாதிரி கொஞ்சம் அமைச்சிருக்காங்க. வீட்டுக்கிட்டே இருக்குது, வீட்டுக்கு முன்னாடி இருக்குங்க. இடம் நல்லா இருக்குது. பிறகு இந்த குடியிருப்பு வீடு சொன்னோம் இல்லைங்களா, இந்த வீடு தாங்க இந்த தோட்டத்தில் உள்ள வீடு. பக்கத்தில் வந்து இன்னொரு செட்டு ஒன்று இருக்குது. இது ஒரு சின்ன கோழி செட்டு இது ஒன்று இருக்குங்க. முன்னாடி செட்டுங்கெல்லாம் பார்த்தா பெரிய செட்டு ஒரு இருக்குது. அது ஒன்று பெரிய செட்டு. பிறகு இன்னொரு செட்டு இருக்குது இல்லைங்களா. இதில் வந்து எல்லாம் வண்டி வசதி நிறுத்திக்கிற மாதிரி அந்த தோட்டத்தில் வேஸ்ட்டு ஜாமான்லாம் இதில் போட்டு வச்சுக்கிற மாதிரி இடமெல்லாம் இருக்குங்க. இந்த இடமும் நம்மளாம் வாங்கிட்டாங்க. தோட்டத்தை நம்ம எப்படினாலும் ரன் பண்ணலாங்க. தண்ணிக்கு ஒன்றும் பிரச்சனை இல்லை. தண்ணி நல்லா இருக்குது இந்த ஏரியாவில். ஏன்னா போர் இருக்குது. 7.5 HP free service உடனே அமைஞ்சிருக்கு. எல்லாமே பாருங்கள் விற்பனைக்குள்ள லேண்டு தாங்க. நல்லாயிருக்கு. வீடியோ பார்த்துட்டு பிடிச்சிருக்கு அப்படின்னா மறக்காமல் சைட்டு விசிட்டு வந்து பார்த்துருங்க. முடிஞ்ச அளவுக்கு நல்ல லேண்டு. அதேமாதிரி ரேட்டுன்னு வந்து பார்த்தாங்க ஒரு ஏக்கரோட ரேட்டு 57 லட்ச ரூபா சொல்லியிருக்காருங்க தோட்டத்துக்காரு. நம்ம உட்காந்து இடம் பிடிச்சிருக்கா நேரில் உட்காந்து பேசி நம்ம முடிஞ்ச அளவுக்கு ரேட்டை குறைச்சி நம்ம வாங்கிக்கலாங்க. நல்ல இடம். இடமெல்லாம் பாருங்கள், பார்க்க பார்க்க அவ்வளோ நல்லாயிருக்கும், தெளிவாக இருக்குது. வீட்டுக்கிட்ட போகிற மாதிரி இந்த மாதிரி வாழை மரம்லாம் அமைச்சிருக்காங்க. வாழை மரம், தென்னங்கன்றுகள், மாட்டுக்கு பாருங்கள் தீவன தட்டெல்லாம் இருக்குது இந்த லேண்டுலேயே. போருக்கு வந்து கம்ப்ரஸர் போட்டிருக்காங்க. கிணத்துல வந்து நீர்மூழ்கி மோட்டர் போட்டிருக்காங்க. இடமும் நல்லாயிருக்கும். ஏன்னா வந்து நம்ம பைபாஸ்லேருந்து கரெக்டாக வந்து 4 to 5 kilometre, 5 நிமிஷத்தில் தோட்டத்தை வந்துடலாம் பைபாஸ்லேருந்து தோட்டத்துக்கு. பாருங்கள் இடமெல்லாம் பாருங்கள் எவ்வளோ அழகாக இருக்குது பாருங்கள். தென்னை மரம் பாருங்கள், இந்த மாதிரி 12 தென்னை மரம் நல்லா காப்பில் இருக்குங்க. நம்ம வந்துட்டெல்லாம் சாரி மரமெல்லாம் கொஞ்சம் தென்னை மரங்களை வச்சு விட்டலாம். பாருங்கள் கம்ப்ரஸர் சொன்னோம் இல்லைங்களா, இந்த தோட்டத்தில் உள்ள கம்ப்ரஸர் தாங்க. பாருங்கள் இடையில வந்து எந்த விதமான லைனுக்கு கிராஸ் கிடையாது. ஒன்லி தோட்டத்துக்கு மட்டும் இபி லைன் வருது. இந்த இபி லைன் வந்து 7.5 HP free service இருக்குங்க.
சேலம் சிட்டிக்கு மிக அருகாமையில் இருக்குங்க. பாருங்கள், இந்த படம் இந்த கேட்டு சொன்னேன் இல்லைங்களா, இதுதான். அப்படியே வந்து திறந்து நம்ம உள்ளார வந்துடலாம்.